kovai Saibaba காலனியில் அமைந்துள்ள லிசிக்ஸ் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விளையாட்டு தின விழாவில் சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலான பாரம்பரியம் கொண்ட இப்பள்ளியில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயின்று வருகின்றனர். இன்று நடைபெற்ற விளையாட்டு விழாவில் ஏற்கனவே நடத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. விழாவிற்காக மாணவர்கள் பள்ளி மைதானத்தில் தரையில் அமர வைக்கப்பட்டனர். ஆனால் மேடைக்கு மட்டும் மேற்கூரையிட்ட அரங்கம் அமைக்கப்பட்டிருந்தது. கடந்த ஒரு வாரமாக கோவையில் தொடர்ந்து பெய்து வரும் சாரல் மழை காரணமாக மாணவர்கள் அமர்ந்திருந்த பகுதியில் மேற்கூரை இல்லாததால் அவர்கள் மழையில் நனைந்தனர். மாற்று ஏற்பாடு எதுவும் செய்யாமல் பள்ளி நிர்வாகம் விழாவினை தொடர்ந்து நடத்தியது. பெற்றோர்களுக்கு அழைப்பு விடுக்கப்படவில்லை. சிறப்பு விருந்தினர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மட்டுமே விழாவில் பங்கேற்றனர். ஒரு மணி நேரத்திற்கு மேலாக மாணவர்கள் மழையில் நனைந்தபடி அமர்ந்திருந்த காட்சிகள் அடங்கிய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி பெற்றோர்களை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இச்சம்பவம் குறித்து பள்ளி முதல்வர் ஜாய் ஆரேக்கல் மற்றும் நிர்வாகத்தின் மீது பள்ளிக் கல்வித்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. மாணவர்களின் நலனை கருத்தில் கொள்ளாமல் செயல்பட்ட பள்ளி நிர்வாகத்தின் மீது பொதுமக்கள் மத்தியில் கடும் அதிருப்தி நிலவுகிறது.